Hi friends, welcome to Suvai Factory channel. இன்றைக்கி வந்து கிறிஸ்மஸ் தினம். எல்லோருக்கும் கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அனை அனைவருக்குமே. ச என்னுடைய சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வந்து ஒரு டேஸ்ட்டான சட்னி ரெசிப்பியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்கும். இதில் வந்து ஒரே ஒரு பொருள் நம்ம சேர்த்து செஞ்சோம்னா சட்னி வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்கும். அந்த பொருள் என்னான்ட்டு செய்யும்போது நான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து இந்த இட்லிக்கு தான் நான் அந்த சட்னி வந்து எடுத்திருக்கேன். Suvai Factory சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க சட்னி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு க குழிக்கரண்டி வந்து ஊற்றிருக்கேன். அந்த அளவுக்கு மூணு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஏழு பூண்டு பல் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து போட்டுக்கிருவோம். போட்டுட்டு இதை வந்து வதக்கிக்கிருவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிருவோம். Suvai Factory சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மூணு ரெண்டு வந்து சாதா வத்தல், மூணு காஷ்மீரி மிளகாய் வத்தல் போட்டிருக்கேன். அதையும் போட்டுட்டு அப்புறமா தக்காளி வந்து ஒரு நாலு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டுக்கிருவோம். போட்டுட்டு இதை வந்து நல்லா கிண்டிக்கிருவோம். கொஞ்ச நேரம் அப்படியே வதக்கிக்கிறலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிருவோம். ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு போடும்போது நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக வந்து தக்காளி வந்து வதங்கிரும். அதுக்காகத்தான் மொ ஃபஸ்ட்டே உப்பு போட்டிருக்கோம். அடுத்து வந்து இதை வந்து நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கிறலாம். நல்லா வதங்கின பிறகு மல்லித்தழை வந்து கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிருவோம். போட்டுட்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கிறலாம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு. இப்போ தக்காளி, மிளகாய் வத்தல், மல்லி, பூண்டு பல் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இது வந்து ஈஸியாக செஞ்சிடலாம் அந்த சட்னி, பிகினர்ஸ் கூட. இப்போ வந்து சட்னியை இந்த வதக்குனதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் வந்து நம்ம போட்டுக்கிடலாம். இது கூட வந்து நான் ஒரு பொருள் சேர்க்க போகிறோன்னு சொன்னேன்ல, அது வந்து பொட்டுக்கடலை தான். இந்த பொட்டுக்கடலை வந்து கொஞ்சம் சேர்த்தோம்னா இந்த சட்னி டேஸ்ட்டு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பொட்டுக்கடலையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். சட்னி இந்த மாதிரி இருக்கணும். ரொம்பவும் நைஸாக அரைக்கக்கூடாது, லைட்டாக கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தால் தான் இந்த சட்னி வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதை வந்து ஒரு பவுலில் ஊற்றி நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ வந்து சட்னி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தாளிப்புக்கு வந்து எண்ணெய் வந்து ஒரு கரண்டி ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு இதுக்கு வந்து கடுகு உளுந்து வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுவிட்டு கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்ச பிறகு பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். எல்லாம் சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ பொரிஞ்ச பிறகு வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம். அப்புறமா கறிவேப்பிலை, மிளகாய் வத்தல் கொஞ்சம் வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கிடுவோம். இந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கிடுவோம்.
இந்த பொட்டுக்கடலை கொஞ்சம் போட்டு செஞ்சாங்கன்னா சட்னி டேஸ்ட் அற்புதமாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. அதை எடுத்து வந்து நம்ம சட்னியில் வந்து கொட்டிடலாம். இப்போ வந்து ஒரு சட்னியை வந்து கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ வந்து ஒரு அருமையான சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். நம்ம டிஃபனுக்கு காலை நேரத்தில் அவசர அவசரமாக வேலைக்கு போகிறவங்க இந்த சட்னி ஈஸியாக செஞ்சிடலாம். இதை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Suvai Factory சேனலை எல்லாமே உடனுக்குடனே அப்டேட் வரணும்னா ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே உங்களுக்கு அப்லோட் ஆகிரும். Thank you for வாட்சிங்.